காலை நேரம். கிராமத்தில் சின்னப்பங்கிட்ட ஒரு நாலு மாடு இருந்தது. அந்த மாடுகளோட அவர் வாழ்க்கையை நிம்மதியாக நடத்திட்டு இருந்தார். யாரையும் கஷ்டப்படுத்தாம நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சு வாழ்றவர். ஏம்மா, மாடெல்லாம் ரொம்பவும் பசியில் கத்தினே இருக்கு. நான் போய் மாடு மேய்ச்சிட்டு வந்துடுறேன்.
என்னங்க இது, நான் இன்னும் சமைக்க கூட இல்லையே. இவ்வளோ சீக்கிரம் போனா நான் எப்படிதான் செய்யறது? நான் என்னதான் பண்றது, நீங்களே சொல்லுங்க.
சரி பரவாயில்ல விடுமா, எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேணாம். அங்கே பசியில் மாடு எப்படி கத்தின்னு இருக்கு, சவுண்டு கேட்குதுல்ல. நான் சீக்கிரமாக போயிட்டு மேய்ச்சின்னு வந்துடுறேன், இருமா.
சரி இருங்க, அப்படின்னா நேற்று மீந்த சாதம் இருக்கு, ஒரு டப்பால போட்டு கொடுக்கறேன். இந்த ஊர்ல ஹோட்டல் கடைங்களும் இருக்கிறதுல ஒன்றும் இல்லை. என்னத்த சாப்பிடுவீங்க, இதையாவது பசிக்கு சாப்பிட்டுக்கோங்க.
சின்ன பொண்ணும் சாப்பாடை ஒரு பேக்கில் போட்டுன்னு அதை ஒரு கையிலையும் ஒரு கையில் ஒரு கோலையும் எடுத்துன்னு மாடு மேய்க்கிறதுக்கு போனார். சின்ன பொண்ணு மாடு மேய்ச்சின்னு அந்த காட்டில் தனியாக உக்காந்துன்னு இருப்பார். அடுத்த நாளும் ஆச்சு. சின்னப்பன் டெய்லியும் காலையில் சீக்கிரமாக எழுவார். பாலெல்லாம் கறந்து விற்றுட்டு வர்றதுக்கு போவார்.
ஆனா எனக்கு எனக்கு ஒரு லிட்டர் ஊத்திடுங்கண்ணா.
ஒரு லிட்ரு வேணுமாம்மா? சரிம்மா. பால் வியாபாரம் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பியும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு மாடு மேய்க்கிறதுக்கு போவார். இதே மாதிரி அவங்க வாழ்க்கையும் போயின்னு இருந்துச்சு. ஒரு நாள் சின்னப்பன் வேகமாக சந்தோஷத்தில் ஓடி வந்தார். ஏம்மா கவிதா, நம்ம லக்ஷ்மி மாடு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குமா? மூணு மாடு வச்சுன்னு இருக்கோம், ஒரு மாடு கூட ஒரு குட்டியும் போடலையேன்னு நான் வருத்தப்பட்டுனே இருந்தேம்மா. எப்படியோ நம்ம லக்ஷ்மி மாடு ப்ரெக்னெண்ட்டாக ஆயிடுச்சுமா. ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குமா. இதுக்கப்புறம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஓ ஆமாங்க, இதுக்கப்புறம் நம்ம ரொம்பவும் பத்திரமா பாத்துக்கணும். மாடு மேய்க்கிறதுக்கு கூட்டின்னு போகும்போது கூட நிதானமா கூட்டின்னு போங்க.
சின்ன பொண்ணும் கவிதாவும் அந்த மாடை ரொம்பவும் பத்திரமா பார்த்துக்கினாங்க. இதை நினச்சி அவங்க ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. ஏன்பா, நேற்று வந்து ஒரு மாடு பார்த்தேன். அதை பார்த்ததும் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிடுச்சு. அந்த மாடை நான் வாங்கிக்கலான்னு இருக்கேன், கொடுக்குறீங்களா? எந்த மாடுங்க ஐயா நீங்கள் கேட்குறீங்க? ஆனால் இப்போ நான் எந்த மாடையும் விற்கிற நிலமையில இல்லையே. அப்படியே விற்கிறதா இருந்தால் நான் சொல்லி அனுப்புகிறேன் போங்க. அது இல்லைப்பா, என் மனைவிக்கும் அந்த மாடு ரொம்பவும் பிடிச்சிடுச்சான். இதோ அங்கே தூரத்தில் தெரியுது, எங்கள் மேஞ்சின்னு இருக்கே அந்த மாடு தான். எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல, கொடுக்குறோம், கொடுத்துடுப்பா. ஓ, நீங்கள் லக்ஷ்மி மாடை கேட்குறீங்களா? அது கர்ப்பிணியாக வேற இருக்குது. நான் கொடுக்குற ஐடியாலாம் சுத்தமாக இல்லை. நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலையும் அதை நான் கொடுக்க மாட்டேங்க. கொஞ்ச நாளும் ஆச்சு. ஒரு நாள் வழக்கம் போல் எல்லா மாடுகளையும் கூப்பிட்டுன்னு மாடு மேய்க்கிறதுக்கு போகலான்னு சின்னப்பா போயின்னு இருந்தார். மாடுகளும் அங்கே இங்கன்னு மேய்ஞ்சின்னு இருந்துச்சு. சின்ன பொண்ணுக்கும் தூக்கம் வருதுன்னு ஒரு மரத்துக்கு கீழே படுத்து தூங்கின்னு இருந்தார். திடீர்னு அங்கே மழை வர ஆரம்பிச்சது. மழை வந்தது கூட தெரியாம சின்னப்பா தூங்கினே இருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்பவும் ஜோரா மழை வர ஆரம்பிச்சது.
மழை ஜோரானதும் இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே கிட்ட இருந்த மாடை மட்டும் கூப்பிட்டுன்னு வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆனால் லக்ஷ்மி அங்கே தூரமாக மேய்ஞ்சின்னு இருந்துச்சு. அதை இவர் மறந்தே மறந்துட்டாரு. லக்ஷ்மிக்கு எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியாமல் அங்கே நின்று கத்தின்னு இருந்துச்சு.
என்ன இது, ரெண்டு மாடு தான் இருக்கு, நம்ம லக்ஷ்மி மாடையே ஆளை காணுமே. மாடெல்லாம் கொட்டாயில விட்டுட்டு இவர் எங்க போயிட்டாரு? ஏங்க எந்திரிங்க, என்னங்க இது, மாடெல்லாம் கொட்டாயில அம்போன்னு விட்டுட்டு வந்து இங்க தூங்கின்னு இருக்கீங்க?
வேற என்னம்மா பண்ணுறது, கொட்டாயில தானே விட்டுருக்கேன். எனக்கு என்னவோ தெரியல, எனக்கு தூக்க தூக்கமாக வருது. அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே கட்டிட்டு வந்துருமா நீ, தூக்கம் தெரியவே மாட்டேங்குது.
சரிங்க, நானே தான் உள்ள புடிச்சு கட்டுறேன். இப்ப அது முக்கியம் இல்ல. லக்ஷ்மி மாடு எங்க? லக்ஷ்மி மாடே காணுமே எங்க? ரெண்டு மாடு தான் இருக்கு. என்னங்க ஆச்சு இன்னைக்கு உங்களுக்கு?
எது லக்ஷ்மி மாடு காணுமா? என்னம்மா சொல்கிற? காட்டுக்கு போயிருந்தால நான் தூங்கின்னு இருந்தேன். ஜோரம் மழை வந்துச்சுன்னு நான் பாட்டிக்கு மாடுகளை கூட்டின்னு வந்துட்டேன். லக்ஷ்மியை கூட்டின்னு வந்தேனோ என்னன்னு ஞாபகமே இல்லையே.
என்னங்க நீங்க அதை எவ்வளவு பத்திரமா பாத்துக்கணும்னால நம்ம பேசணும். இப்ப இப்படி பண்ணிட்டு வந்து நின்னு இருக்கீங்க. மாடோட உங்களுக்கு தூக்கம் தான் அவ்வளவு பெருசா இருக்குல்ல? எனக்கு தெரியாது, இப்பயே போய் நீங்க தேடி பாக்குறீங்க. லக்ஷ்மிய கூப்பிட்டுதான் நீங்க வீட்டுக்கே வரணும், போய் தேடி பாருங்க.
சின்ன பையன் எவ்வளோ தூரம் தேடி பார்த்தாரு. திரும்பவும் காட்டுக்கே போய் காட்டுலலாம் கூட தேடி பார்த்தாரு. ஆனால் லக்ஷ்மி அங்கே ஆளே இல்லை. லக்ஷ்மி இல்லாதது இவங்களுக்கு ரொம்பவும் வருத்தமாக இருந்துச்சு. லக்ஷ்மி வழி தெரியாததுனால காட்டுல இருந்து பக்கத்து கிராமத்துக்கு போயிடுச்சு. லக்ஷ்மி கத்தினே ஒரு வீட்டுக்கிட்ட போச்சு. அங்கே கண்மணின்னு ஒருத்தங்க இருந்தாங்க.
அட, யார் இந்த மாடு? இந்த கிராமத்துல இந்த மாதிரி மாடை நான் பார்த்ததே இல்லையே. காட்டு சைட்ல இருந்து வேற வந்து இருக்கு. ஒருவேளை அந்த கடவுள் நம்ம கஷ்டப்படுறோன்னு நமக்குன்னு கொடுத்துருப்பாரா என்னன்னே தெரியலையே. முதல்ல அத்தை கிட்ட போய் சொல்லுவோம். அத்தை அத்தை இங்க பாருங்க அத்தை, கடவுள் நமக்குன்னு இந்த மாடை கொடுத்துருக்காரு. இந்த மாடு கூட யாரும் வரல அத்தை, தனியா வந்திருக்கு. இத நம்மளே வச்சுக்கோ அத்தை, இதோட பாலை கறந்து வித்தா வீட்டு செலவுக்காவது ஆகும்ல. கடவுள் இந்த கண்மணி வச்சுக்கோன்னு உனக்கு கொடுத்துருக்காரு போடி. யாரோ மாடு இது தொலைஞ்சிட்டு இருக்கு, பாவம் இங்க வந்துட்டு இருக்கு வழி தெரியாம. அது இல்லாம இது கர்ப்பமா வேற இருக்கு, பால் வராது ஒண்ணும் வராது. அங்க கட்டி வை, யாரானா வந்து கேட்டா கொடுத்துடுவோம். பால் வராத ஐயா, பால் வராட்டி இது எதுக்கு நமக்கு? நான் எதை டெய்லி காப்பி டீ குடிச்சுன்னு தயிர் சாதம் சாப்பிட்டு இருக்கலாம்னு பார்த்தா பால் வராதுன்னு சொல்றீங்க.
எதுக்கு போய் காட்டுலயே விட்டு வந்துடுற, அது எங்கன்னா போய்கிட்ட போங்க. அடிய முட்டாள், இதை யாரும் வந்து கேட்கலன்னா நம்மளே வச்சுக்கலாம்ல. அது குட்டி போட்டதுக்கு அப்புறம் பால் வரும், அந்த குட்டியும் நமக்கு லாபம் தானே. இங்கேயே கட்டி வை, எதனா தெரியுதா பாரு உனக்கு. ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? சரி சரி அத்தை. என் அத்தைக்கு மூளையோ மூளைப்பா. அதுக்குதான் நானே எந்த ஒரு முடிவும் எடுக்காம உங்ககிட்ட வந்து கேட்டது. எப்படியோ நீயே முடிவு எடுக்காம வந்து கேட்டனா கேட்டியா, அது வெறும் ரொம்ப சந்தோஷமா.
அந்த மாடை எங்கேயும் வெளியே விடாம அவங்க பத்திரமா வீட்லயே வச்சு பார்த்துக்கினாங்க.
ஏங்க, எனக்கு ஒரு ஐடியா வருதுங்க, அது மாதிரி செஞ்சு பார்ப்போமா? நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம் புரட்டி போட்டு எப்படியாவது சர்க்கரைய நிறைய வாங்கிப்போம். யார் வீட்டுல எல்லாம் மாடு இருக்கோ அவங்களுக்கு சர்க்கரை இலவசமா தரோன்னு சொல்லுவோம். இந்த ஊர்லயும் பக்கத்துல இருக்கிற ரெண்டு ஊர்லயும் கேட்டு பாப்போங்க. நம்ம மாடை யாரும் கண்டிப்பா திருடின்னு போயிருக்க மாட்டாங்க. நீங்க தான் மறந்து விட்டுட்டு வந்துட்டீங்க. அப்படி யார் வீட்டுலனா இருந்துச்சுன்னா அவங்க எடுத்துன்னு வருவாங்கல்ல.
எல்லாம் சரிதான், யாருமா எடுத்துன்னு வருவாங்க, நமக்கே ஃப்ரீயாக கிடைச்சிருக்கு இந்த மாடுன்னு கம்முன்னு இருந்துட மாட்டாங்களா?
தெரியலங்க. ஆனா நம்ம எந்த ஒரு ட்ரையும் பண்ணாம இருந்தா எப்படி கிடைச்சிடும்னு எனக்கு தோணுதுங்க.
கவிதா சொன்ன மாதிரி இந்த சக்கரெல்லாம் வாங்கினா அவங்களும் போனாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஊர்லேயே கேட்டு பார்க்கலான்னு கேட்டு பார்த்தாங்க. ஆனால் அவ்வளோவா யாருமே வரல.
ஏங்கா, மாடு இருக்கிற வீட்டுலலாம் சக்கரை தராங்களாம், போய் வாங்கலையா? ஆ, எப்படி அவன் கொடுக்கற கால் கிலோ சர்க்கரைக்கு போய் யார் நின்னு இருக்கிறது? அஞ்சாறு பேர் நின்னு இருக்காங்க. ஏழாவது ஆளா நான் போய் நின்று வாங்கின்னு வர்றதுக்குள்ள விடிஞ்சிடும். அவங்க தான் ஏதோ வேலை இல்லாம கொடுத்துன்னு இருக்காங்கன்னா நமக்கும் வேலை இல்லையா பாரு. வேணும்னா என் மாடை கூட்டின்னு போய் சக்கரை வாங்கிக்கோ, உனக்கு வேணும்னா. ம் சரிக்கா, நான் போய் வாங்கிக்கிறேன், கொடுங்க உங்க மாடை.
யாரும் லக்ஷ்மி மாடை கூட்டினே வரல. சரி நம்ம ஊரில் இல்லைன்னு நினச்சின்னு பக்கத்து ஊருக்கு போனாங்க.
அத்தை அத்தை, மாடு இருக்கிற உங்க வீட்டுல எல்லாம் ஃப்ரீயா சக்கரை தராங்களா அத்தை? நம்மகிட்டயும் மாடு இருக்குல்ல, கூட்டின்னு போய் காமிச்சிட்டு சக்கரை வாங்கின்னு வந்துடலாம் வாங்க அத்தை. எவ்வளோ தராங்களா சக்கரை? வேணாமா, எதுக்கு சும்மா, இந்த மாடு வேற நம்மளதுல எதனா ஆயிட போகுது. எவ்வளோ கிலோன்னெல்லாம் தெரியல அத்தை, போய் பார்த்தாதான் தெரியும். போய் பார்த்துட்டு வந்துடுவோம் வாத்த. வேணாம் வேணாம், போய் வேலையை பாரு. ச்சே, இந்த அத்தை வேற சக்கரை ஃப்ரீயா வருது, அதை வேணான்னு சொல்றாங்க. ஃப்ரீயா வர்றது எதுக்கு விடணும்? எதுக்கு இந்த அத்தை இப்படி பண்றாங்க? ஏதாவது பண்ணணுமே. இப்ப எனக்கு அந்த சக்கரை ஃப்ரீயா வருது, அதை விட்டுறக்கூடாதுன்னு தோணுதே. அத்தை, மூணு கிலோ சக்கரை தராங்களா அத்தை? வாழத்தை எதுக்கு அத்தை ஃப்ரீயா விடணும்? அதை நீங்க வரலன்னா போங்க, நானா போய் வாங்கின்னு வந்துடுறேன். இல்லைன்னா மூணு கிலோ சக்கரை தராங்களா? பரவாயில்லையா. சரி நீ கூட்டின்னு போ, நான் கொஞ்ச நேரத்துல வரேன் போ.
கண்மணியும் சந்தோஷமா அந்த மாட்டை கூட்டின்னு போனாங்க. சின்ன பையனையும் கவிதாவையும் பார்த்ததும் அந்த மாடு அவங்க கிட்ட போய் நின்றுக்குச்சு. மாடு கிடைச்சிடுச்சுன்னு சந்தோஷமா இருந்தாங்க. ஏம்மா, இந்த மாடு எங்களுது தானம்மா, இது எப்படி உன்கிட்ட வந்துச்சு?
உங்க மாடா? யார் சொன்னது உங்க மாடுன்னு? அது எங்க மாடு.
ஏம்மா பொய் சொல்லாதம்மா, இந்த மாடு பாரு எங்களுது, அதனால தான் எங்ககிட்ட வந்து நின்றுக்குச்சு. நீ இப்போ கூப்பிட்டு பாரு, உன்கிட்ட வரவே வராது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ஏதோ என் மாடுக்கு பண்ணிட்டீங்க, ஒழுங்கா என் மாடை விட்டுருங்க.
அப்பான்னு பார்த்தா அவங்க அத்தையும் அங்கே வந்தாங்க.
அதான் இங்க பாருங்க அத்தை, நம்ம மாடு அவங்களுதுன்னு சொல்லின்னு இருக்காங்க. அதான் உன்கிட்ட நான் அந்த மாடெல்லாம் வெளியே கூட்டின்னு வராதன்னு சொன்னேன், நீ எங்க கேட்ட? அவங்களதுதான் அந்த மாடை விட்டுரு. சொல்ற பேச்சு கேக்குறதுல இப்போ பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அவங்களது இவங்களதுன்றது. ஏன்ப்பா இந்த மாடு உங்களதுதான் நான் ஒத்துக்கிறேன், ஆனா இவ்வளவு நாள் நாங்க தானே பாத்துன்னு இருந்தோம், அதுக்கான காசு கொடு.
எங்ககிட்ட இப்போ காசெல்லாம் இல்லைம்மா, நாங்களே ரொம்பவும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். பத்தாததுக்கு இந்த சர்க்கரைலாம் வேற வாங்கணும். வேணும்னா நான் ஒரு மூணு மாதத்துக்கு அரை லிட்டரு பால் ஃப்ரீயாக கொடுக்குறேன் உங்களுக்கு.
என்னம்மா கண்மணி, இவங்க சொல்ற மாதிரி அரை லிட்டர் பால் வாங்கின்னு கொம்முனா இல்லாமா, இல்ல காசு கேட்கலாமா? இல்லாத்த, இதுக்கப்புறம் நீங்க எது சொன்னாலும் சரிதான், நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க போறதில்ல, எடுக்கவும் மாட்டேன். நீங்க சொல்ற பேச்சு கேட்டு வீட்லயே இருந்திருந்தா இந்த மாடு நமக்கானதான் இருக்கும். போட்ட வேடுமா, என்னைக்கா இருந்தாலும் இதை யாரனா கூட்டின்னு போவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களதுல எங்களதுதான் மாடு மாடுன்னு சொல்லி எதுக்கு நமக்கு அந்த பேராசை? அவங்க அவங்களது அவங்க அவங்க கிட்ட இருக்கட்டும்.
சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே மூணு மாதத்துக்கு பால் கொடுத்துருங்க போதும். ரொம்ப நன்றிம்மா எங்கள் மாடை எங்ககிட்டயே கொடுத்ததுக்கு.
என்ன அத்தை, ரொம்ப நல்லவங்களா மாறிட்டீங்க போல. சண்டை போட்ட அந்த மாடை எப்படின்னா வாங்கிடுவீங்கன்னு நினைச்சேன். ஐயோ, எதுக்குமா அந்த தேவையில்லாத வேலை? அந்த மாடு பத்தியா நம்ம கிட்ட வரவே இல்லை, உங்களை பார்த்ததான் அங்க போய் ஒட்டிக்கிச்சு. இதுக்கப்புறம் அது நம்ம கிட்ட வரப்போதா? ஏதோ மூணு மாசத்துக்கு ஃப்ரீயா பால் கிடைக்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, இல்லைன்னா இது கூட இருக்காது. பேராசை பெரு நஷ்டத்துல போய் முடிஞ்சிருக்கும்.
அதுக்கப்புறம் சின்ன பொண்ணும் கவிதாவும் லக்ஷ்மியை வீட்டுக்கு கூட்டின்னு போனாங்க. ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தாங்க. சின்னப்பங்கிட்ட மொத்தம் எத்தனை மாடு இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.